புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS. Chennai மாநகர ஊர்காவல் படையில் 22 ஆண்டுகள் சிறப்பாக பணி செய்து ஓய்வு பெற்ற அரிமா AS Udhayakumar அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா. சென்னை மாநகர ஊர்காவல் படையில் 22 ஆண்டுகள் சிறப்பாக பணி செய்து ஓய்வு பெற்ற அரிமா AS Udhayakumar அவர்களுக்கு சென்னை வண்ணாரப்பேட்டை அரிமா சங்கம் சார்பாக பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்திய முன்னாள் ஆளுநர் டாக்டர் அரிமா விட்டோ பிளாக்கா, வடக்கு மண்டல வட்டார தளபதி, சிறப்பு அழைப்பாளர்கள் 324L மாவட்டத்தின் ஆளுநர் அரிமா டி சேகர், சஞ்சய் பன்சாலி, கிழக்கு மண்டல வட்டார தளபதி முன்னாள் ஆளுநர்கள் அரிமா we Ramesh Babu, Arima Rajan Srinivasan, Arima Fex Arokiyadas, Chennai Vannarapettai அரிமா சங்கத்தின் நிர்வாகிகள் அரிமா ஜேம்ஸ், தலைவர் ராமசுப்பிரமணியன், செயலாளர் மோகன்ராஜ், பொருளாளர் ரத்தனவேல் சுப்பிரமணியன், துணைத் தலைவர் அரிமா பி அருண்குமார், DC சேவை நாயகன் அரிமா நாசர், DC Arima Prabhakaran, zone chairperson Arima Murugesan, DC மற்றும் 324L அரிமா மாவட்டத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஊர்காவல் படை அதிகாரிகள், ஊர்காவல் படை வீரர்கள், காவல்துறை அதிகாரிகள், குடும்பத்தினர், நண்பர்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பாளர் அரிமா ஜி பரமசிவம், முன்னாள் கோட்ட தளபதி மற்றும் மாவட்ட GMD ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அரிமா கதிர்வேல் DC நன்றியுரையாற்றினார்.
மாநகர ஊர்காவல் படை வடக்கு மண்டலத்தின் எங்கள் முன்னாள் படை தளபதி அரிமா AS Udhayakumar அவர்களின் 22 ஆண்டுகள் பணி செய்து சிறப்பாக ஊர்காவல் படையில் ஓய்வு பெற்றுள்ள அவர்களுக்கு இன்றைய தினம் எங்களுடைய சென்னை வண்ணாரப்பேட்டை அரிமா சங்கம் சார்பாகவும் ஊர்காவல் படை சார்பாகவும் இங்கே பணி நிறைவு பாராட்டு விழா நடத்த இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் எங்கள் மாவட்டத்தின் ஆளுநர் அரிமா டி சேகர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை பொறுப்பேற்று தலைமையேற்று நடத்த இருக்கின்ற எங்களுடைய ஏரியா கமாண்டர் வடக்கு மண்டலம் அரிமா விட்டோ பிளாக்கா அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மற்றும் சிறப்பு அழைப்பாளராக எங்களுடைய ஏரியா கமாண்டர் ஈஸ்ட் அவர்கள் திரு சஞ்சய் பஞ்சாலி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் எங்கள் சங்கத்தின் உறுப்பினர்களும் முன்னாள் தலைவர்களும் ஊர்காவல் படையினரும் முன்னாள் ஊர்காவல் படை அதிகாரிகளும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். குறிப்பாக உதயகுமாரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மிகவும் தயாளம் மனது கொண்டவர்.
அனைவருக்கும் உதவி செய்வதில் முதலிடத்தில் உள்ளவர். அவருக்கு அன்புக்கு நாங்கள் அனைவரும் கட்டுப்பட்டவர்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்த காரணமே அவருக்கு நாங்கள் பல நன்மைகளை இந்த ஊர்காவல் படைக்கு செய்து உள்ளார். குறிப்பாக சொன்னால் கொரோனா நேரத்தில் ஒரு நாளும் அவர் அயராது உழைத்துள்ளார். அதே போல் மாவட்ட அளவில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார். ரோட் சேஃப்டி நிகழ்ச்சி, அன்னதான நிகழ்ச்சி, மற்றவர்களுக்கு உணவளித்தல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சி சேவைகளை செய்திருக்கிறார். கொரோனா நேரத்தில் அவர் செய்த சேவைக்காக அப்போதைய மாநகர ஆணையர் அவர்கள் சிறப்பு சான்றிதழ் அவருக்கு அளித்து கௌரவித்து உள்ளார். இதேபோல் எங்கள் மாவட்டத்திலும் அரிமா மாவட்டத்திலும் அவர் சேவையை போற்றி போற்றி வணங்க வேண்டிய ஒரு நபர் அரிமா உதயகுமார் அவர்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பு நடைபெற மற்ற உறுப்பினர்கள், எங்கள் சங்க நிர்வாகிகள் ஆதரவு அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு நன்றி, நன்றி.
இன்று ஊர்காவல் படையில் 22 வருடங்கள் பணிபுரிந்து நான் பணி ஓய்வு பெற்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு நான் அழைத்த அனைத்து ஊர்காவல் படையினரும், அரிமா சங்கத்தின் நிர்வாகிகளும் மற்றும் என்னுடைய குடும்பத்தாரும் என்னுடைய நண்பர்களும் திரளாக வந்திருந்து இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்தமைக்கு அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என் சங்க உறுப்பினர்கள், இதை எடுத்து நடத்தியது எங்கள் சங்கம் வண்ணாரப்பேட்டை அரிமா சங்கம், அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் அனைவரின் சார்பாகவும் வந்த அனைவருக்கும் நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.